Oragadam S I A golden gate Inogio சிட்டியில் மூன்று வில்லோக்கள் உடனடி விற்பனைக்கு. தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள். வணக்கம். ராகுல் காந்தியினுடைய ஓட் சோரி என்கிற முன்னெடுப்பு பல வடிவங்களில் இந்தியாவில் பல்வேறு விதமான தாக்கங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. முதல்ல ஒரு சின்ன வீடியோ மட்டும் பாருங்க. மோடிக்கு எதிராக மக்கள் களத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பல வடிவங்களில் இந்த போராட்டம் விஸ்வரூபம் எடுத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு செய்தியை நான் சொல்றேன். ஒரு மாநிலம், அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையரை அங்கு இருக்கக்கூடிய மாநில கட்சியினுடைய பிரதிநிதிகள் சந்திக்கிறார்கள். சந்திச்சு என்ன சொல்றாங்க தெரியுமா? எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்தம் இருக்கிறது அல்லவா, அதை எங்கள் மாநிலத்தில் உடனடியாக அமல்படுத்த முடியாது அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். கோரிக்கையை முன்வைத்திருப்பது மட்டுமல்ல, அது பல மாதங்களுக்கு தள்ளி வையுங்கள் என்றும் சொல்லி வைத்திருக்கிறார்கள். இதற்கு உடனடியாக அந்த மாநிலத்தினுடைய தேர்தல் தேர்தல் ஆணையத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நபர் இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையருக்கு இந்த மாநிலத்தில் இப்படி சொல்றாங்க, வேற வழி இல்லை, நீங்க என்ன முடிவு எடுக்க போறீங்க அப்படின்னு உடனே சொல்லி இருக்கக்கூடிய செய்தி வந்திருக்கிறது. இது எங்கே நிகழ்ந்திருக்கு அப்படின்னா கேரளாவில். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தினுடைய தேர்தல் ஆணையர் வாக்குச்சீட்டுகளில் தேர்தல் நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான மாநில ஆட்சியாளர்களுடைய கோரிக்கைக்கு செவிமடுத்திருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவில் அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸும் அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய பிரதிநிதிகள் இணைந்து இப்போ நவம்பரில் உள்ளாட்சி தேர்தல் நடக்கவிருக்கிறது. இந்த நேரத்தில் திடுப்புன்னெல்லாம் கொண்டு வந்து எஸ்ஐஆர் சிறப்பு வாக்காளர் திருத்தம் எல்லாம் தேவையில்லை, அதை உடனடியாக நாங்கள் அமல்படுத்த அனுமதிக்க மாட்டோம், தள்ளி வையுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது உடனடியாக தலைமை தேர்தல் ஆணையம், இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையம் பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். வெவ்வேறு வடிவங்களில் ராகுல் காந்தியினுடைய இந்த வாக்கு திருடன் என்று சொல்லக்கூடிய விஷயம் பலன் காண ஆரம்பித்திருக்கிறது என்பது. இன்னொரு பக்கம் நான் வரேன், பீகார். பீகாரில் ஒரு தினத்திற்கு முன்பு ஒரு யூடியூப் சேனல்ல ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகனாக இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வான் ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலில் என்னுடைய தகப்பனாராக இருக்க இருந்த ராம்விலாஸ் பாஸ்வான் பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கு ஒருபோதுமே அவர் விரும்பவில்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். ஆனால் நான் அவரை ரொம்ப நிர்பந்தப்படுத்தி தான் நான் வந்து பாஜக கூட்டணி கட்சிக்குள்ளே கொண்டு போய் சேர்த்தேன் அப்படிங்கிற ஒரு தகவலை ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் சிராக் பாஸ்வான் சொல்லியிருக்கார். ஏன் அவர் இந்த நேரத்தில் சொல்றாரு? இவர் இந்த யூடியூப் சேனலுக்கு இந்த இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு ஒரு தினத்திற்கு முன்பு காங்கிரஸ் கட்சியினுடைய பீகார் மாநிலத்தினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ராஜேஷ்குமார் ஒரு ஒரு செய்தியை வெளிப்படுத்துகிறார். என்ன அப்படின்னா, இன்றைக்கு பாஜக கூட்டணி கட்சிக்குள் இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வானுடைய கட்சி பாஜக கூட்டணியை விட்டு வெளியேறுகிறது. காங்கிரசுடன், குறிப்பாக ராகுல் காந்தியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார் சிராக் பாஸ்வான் என்று ஒரு மிக முக்கியமான தகவலை சொல்கிறார். எல்ஜேபி கட்சியினுடைய, அதாவது சிராக் பாஸ்வானுடைய கட்சியை சார்ந்த அருண் பாரதி என்று சொல்லக்கூடிய அந்த மாநிலத்தினுடைய மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய நபரும் இதை மறுக்கவில்லை. அப்படி என்றால் பாஜக, அதே மாதிரி நிதிஷ்குமாருடைய கட்சி, காங்கிரஸ், இது போன்ற வலுவான கட்சிகளுடைய பட்டியலில் இந்த சிராக் பாஸ்வானுடைய கட்சியும் இருக்கிறது. ஏறத்தாழ பத்து சதவீதத்திற்கும் அதிகமான வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய கட்சி. இந்த கட்சி இன்றைக்கு பாஜக கூட்டணியில் இருந்து விலகி காங்கிரஸ் கட்சியில் இணைவதாக, காங்கிரஸ் கூட்டணியில் இணைவதாக இருக்கிறார்கள். அதற்காக ராகுல் காந்தியுடன் பேசியிருப்பதாக சொல்கிறார்கள். அவர்கள் வைத்திருக்கக்கூடிய, ஏற்கனவே நமக்கு தெரியும், நாம் கூட ஒரு பதிவில் சொல்லியிருந்தோம், சிராக் பாஸ்வான் வைத்திருக்கக்கூடிய டிமாண்ட் என்ன பிஜேபி கிட்ட, நாற்பது சீட் எனக்கு கொடு, துணை முதல்வர் போஸ்டிங் கொடு. அப்போ அமித்ஷாவும் ஜேபி நட்டா எல்லாம் சொல்கிறாங்க, எப்போ நம்ம பேசிக்கலாம், உட்கார்ப்பா நம்ம பேசலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் பொறுத்தது போதும் என்று இப்போது காங்கிரஸ் தலைமை, காங்கிரஸ் கூட்டணியில் பேசி கொண்டிருக்கிறார்கள், ராகுல் காந்தியுடன் பேசி கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த மாநிலத்தினுடைய அந்த கட்சியை சார்ந்த நபரை இன்றைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பது முக்கியமான தகவல். ஏன் இவ்வளவு பெரிய ஒரு ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுத்துவதற்கான பல்வேறு விஷயங்கள் நடந்து கொண்டிருப்பதற்கான காரணம் என்ன? ஒரே காரணம்தான், ராகுல் காந்தி அவருடைய ஓட்சோரி. இன்னமும் ஹைட்ரஜன் குண்டு அவர் வெடிக்கலை. ஹைட்ரஜன் குண்டு வெடிச்சா அவ்வளவுதான் இல்லையா? நமக்கு தெரியும், ஹரியானாவில் நேற்றைய தினம் ஒரு செய்தி வந்திருக்கிறது. மகாராஷ்டிராவில் ஏற்கனவே பல செய்திகள் வந்து விட்டது. கர்நாடகாவில் மகாதேவிபுராவில் வந்துருச்சு. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். கர்நாடகாவில் ரெண்டு தொகுதி, ஆலந்து உட்பட ரெண்டு தொகுதிகளில் நடந்த தேர்தல் ஆணையத்தினுடைய வாக்கு திருட்டை ராகுல் காந்தி அம்பலப்படுத்தி இருக்கிறார். சமூக ஊடகங்களில் இன்றைக்கு மிகப்பெரிய பேசு பொருளாக இது மாறியிருக்கிறது. மக்களுக்குள்ளே இந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால தான் பாஜகவுடைய அனுராக் தாக்கூர் பயந்து போய் நேபாளம் மாதிரி ஒரு மக்கள் புரட்சியை இங்கே வந்து ஏற்படுத்துவதற்கு ராகுல் காந்தி தயாராகி கொண்டிருக்கிறார் என்று பதட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். தேவேந்திர பட்னாவிஸ் பதட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாம் பதறி பேசுவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இது சும்மா விட போறதில்லை. இந்த சம்பவம்ங்கிறது இந்த இந்த ஓட்சோரிங்கிற சம்பவத்திலிருந்து மோடியோ அமித்ஷாவோ தேர்தல் ஆணையமோ தப்ப முடியாது என்கிறதா உண்மை. இந்த உண்மையை தேர்தல் ஆணையம் ஒத்துக்கொண்டுதான் ஆகணும். வேணா தள்ளி போடலாம், ஆனால் ஒரு நாள் ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். ராகுல் ஒரு மாபெரும் வெற்றியை அவர் அவர் ஒரு மாபெரும் வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. நான் ஒரு செய்தியை சொல்றேன். இதே நேரத்தில் இது மாதிரியான ஒரு சம்பவம் இந்தியாவில் பிஜேபி எதிர்கட்சியாக இருக்கும்போது காங்கிரஸோ இன்ன பிற கட்சிகளோ செய்திருந்தால் என்னவாக இருந்திருக்கும்? இந்த நேரத்தில் என்ன நடந்திருக்குங்க? இந்த சம்பவம் இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை ராகுல் காந்தி முன்வைத்திருக்கிறார். இந்த நொடி வரையிலும் மோடி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறார்.
அதாவது இவ்வளவு பெரிய வாக்கு திருட்டின் மூலம் தான் நீங்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பிற்கு வந்திருக்கிறீர்கள், இதோ ஆதாரங்கள் எங்கள் கைகளில் இருக்கிறது என்று ஆதாரத்தை முன்வைத்த பிறகும் கூட ஒரு வார்த்தை கூட பேசாமல் கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கக்கூடிய நபராக நம்முடைய இந்தியாவின் பிரதமர் மோடி இருக்கிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ மோடிக்கு பதட்டம் இருக்கு. மோடி பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டார், நமக்கு தெரியும். அதற்கான துணிச்சல் அவர் என்றைக்கும் இருந்ததில்லை. ஒரே ஒரு முறை கரண் தாப்பரை சந்தித்தார். அன்றைக்கு தண்ணீரை முடக்கு முடக்கு என்று குடம் கணக்குக்கு குடித்ததை நம்ம பார்த்தோம் இல்லையா? அதனால் அவர் சந்திக்க மாட்டார். இப்போ என்ன அப்படின்னா, எப்படி இதிலிருந்து தப்பிப்பது? ஆனால் தப்பிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஆதாரங்கள் இருக்கிறது, கைகளில் ஆதாரம் இருக்கு இல்லையா? செய்தது உண்மை என்பது மக்களுக்கு தெரிந்து விட்டது. இனி என்ன பண்ண முடியும்? நீ எதுவும் பண்ண முடியாது. பேசாம ஆட்சியை விட்டு விலக வேண்டியதான். இருக்கிற மானம் மரியாதையோடு கட்சியிலிருந்து கட்சி இந்த இந்த ஆட்சியை விட்டு விலகுவதுதான் நல்லது அப்படின்னு இந்திய மக்கள் பேச துவங்கி இருக்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.